எங்கும் இருந்தாயே என்று எங்கும் மறைந்தாயோ, எங்கும் இருந்தாயே என்று எங்கும் மறைந்தாயோ, என்று உன்னை நான் தேடி அலைந்தேனே தயாளனியே, எங்கும் உன்னை நான் தேடி அலைந்தேனே தயாளனியே, எங்கும் இருந்தாயே. மண்ணுலகிலோ வானோ வாழ் விண்ணுலகிலும் உன்னை அல்லாமல், மண்ணுலகிலோ வானோ வாழ் விண்ணுலகிலும் உன்னை அல்லாமல், கண்ணு மனமும் இதயம் நாடாதே பிரபோ முராரே, கண்ணு மனமும் இதயம் நாடாதே பிரபோ முராரே, எங்கும் இருந்தாயே என்று எங்கு மறந்தாயோ, எங்கும் உன்னை நான் தேடி அலைந்தேனே தயாளனியே, எங்கு மறைந்தாயோ. நன்றி.
கிருஷ்ணா
ம்.
முகுந்தா
முகுந்தா முராரே.
ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
ஹரிதாஸ். முராரே கருணாசாகர கமலநாயக, கருணாசாகர கமலநாயக, கனகாம்பரதாரி கோபால, கனகாம்பரதாரி
கண்ணன் வாங்கிட்டு.
கோபால கிருஷ்ணா முகுந்தா முராரே.
கோபால கிருஷ்ண முகுந்த முராரே. காளியமர்தன கம்சனிஷூதன, காளியமர்தன கம்சனிஷூதன, கமல நயன
கம்சனிசூதன நயன கோபால கமல நயன கோபால கிருஷ்ணா முகுந்தா முராரே.
கோபால கமலாயத நயன கோபால கிருஷ்ண முகுந்த முராரே. குதில கூந்தல
கூந்தலம் குவளைய நீளோ
குவளையதல மதுர முரளி ரவலோல கோடி மதலவன்யம் கோடி கோபி புண்ணியம் பஜ கோபி ஜன மனமோகன வியாபக கோபி ஜன மனமோகன வியாபக கோபி ஜன மனமோகன வியாபக கோபி ஜன மனமோகன வியாபக குவலயதல நீலா கோபால குவலயதல நீலா கோபால குவலயதல நீலா கோபால கிருஷ்ண முகுந்த முராரே ஜெய கிருஷ்ண முகுந்த முராரே முராரே.
மனமோகன வியாபக கோபிஜன மனமோகன வியாபக கோபிஜன மனமோகன வியாபக கோபிஜன மனமோகன வியாபக நயநீலா குவலயதல கோபால குவலயதல நீலா கோபால கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே முராரே.
நன்றி.
நல்லா இருக்கு.
வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே, வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே, நாடி நிக்குது அநேக நன்மையே உண்மையே, வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே, நாடி நிக்குது அநேக அண்மையே நன்மையே, வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே. காடு மேடு சொந்தம் கன்னம் யாவும் சொந்தம், கூட்டுமில்லை கொஞ்சம் இல்லை என்ன ஆனந்தம். காடு மேடு சொந்தம் காணம் யாவும் சொந்தம், கூட்டும் இல்லை கொஞ்சம் இல்லை என்ன ஆனந்தம். இருக்கல் இருக்கல் என் கல் இருந்தும் காயிருந்தும் பாரிலே, இரு கால் இருந்தும் காயிருந்தும் பாரிலே, ஒரு வளம் இல்லை தலையும் இல்லை வாழ்விலே, ஒரு வலையும் இல்லை தலையும் இல்லை வாழ்விலே. வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே, நாடி நிற்குதே அநேக நன்மையே உண்மையே, வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே. காற்று மழை இன்பம் கல்லு முள்ளின் இன்பம், புட்டும் இலை கதவும் இல்லை எந்த வீட்டுக்கே. காற்று மழை இன்பம் கல்லு மில்லு முன்பம், பூட்டும் இலை கதமும் இல்லை எந்த வீட்டுக்கே. நான் என்ன என்ன கதையை என்ன உலகிலே, நான் என்னை என்னை கதறி என்ன உலகிலே, இனி இன்பமில்லை கசப்புமில்லை முடிவிலே, இனி இன்பமில்லை கசப்புமில்லை முடிவிலே. வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே நான் நினைக்கிறேன், நினைக்கு நான் நினைக்கிறேன் அன்மையே நன்மையே.
அநேக நன்மையே உண்மையே நோக்கி ஓடி வந்தே.
வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே நாடி நிற்குது அநேக நன்மையே நன்மையே. வீடு நோக்கி ஓடி வந்த என்னையே. நன்றி.
Lyrics, lyrics, lyrics.
I don't know. I, I don't know. It's too hard for you. முறையோடும் கைமாகம் கலையே. Memories. நான் பாட நீ ஆடு கண்ணே, என் உயிரோடும் உறவாகும் கலையே, நல்லிசையோடு நான் பாட நீ ஆடு கண்ணே.
Yeah.
Yeah.
Mm, mm.
Yeah. மூலம் உறவாகும்
காதல்
என்னோட உறவாகும் காதல்,
இல்லாத புது வாழ்க்கை
நான் பாட நீ ஆடு கண்ணே, என் உயிரோடும் உறவாகும் கலையே, நான் இசையோடு நான் பாட நீ ஆடு கண்ணே. வானாளும் நிலவோ நிலவோடு கொஞ்சம்,
நிலவோடு கொஞ்சம் வானாடும் நில
வானாளும் உயிரோடு கொஞ்சம், உன் கரமூழ்கும் என் மீது உன்னை கண்டு அஞ்சம். ஆ, வானாடும் நிலவோடு கொஞ்சம், உன் மூட்டும் என் மீது உன்னை கண்டு அஞ்சம்.
வானாடும் நிலவோடு
காணாத உயிரோட்டம் நீயே, நான் மானாத உயிரோட்டம் நீயே. மூட்டும் உனையாடு உனையே நீ ஏது நான் பாட நீ ஆடு கண்ணே. நளிரை ஓகும் உருவாகும் கலையே நலிசையோடு நான் பாட நீ ஆடு கண்ணே, நீ ஆடு கண்ணே. நன்றி.
அருமையான பாடல். ஓகே, கிரீஷன் தனஞ்சயன்.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஓ தென்றலே, ஓ தென்றலே, ஓ தென்றலே, இதோயில் சாயவா. ஓ தென்றலே, ஓ தென்றலே, என் தோளில் சாயவா. தாய் மண்ணின் பாசமெல்லாம் உன்னோடு பேசுவா. ஓ தென்றலே, என் தோளில் சாயவா. தாய் மண்ணின் பாசமெல்லாம் என்னோடு பேசுவா. நான் நடக்கும் அந்த சாலை பூதிக்கும் அந்த சோலை, நான் நடக்கும் அந்த சாலை பூதிக்கும் அந்த சோலை நலக சொல்லும். ஓ தென்றலே, ஓ தென்றலே, முதல் காதல் முதல் முத்தம் ரெண்டும் மறக்குமா? ஓ முதல் காதல் பூ முத்தம் ரெண்டும் மறக்குமா? நெஞ்சு தாங்கும் ஞாபகங்கள் வனம் இழக்குமா? நான் நான் இல்லை என்னிடம் நெஞ்சமோ உன்னிடம். இடம் காணும் மரம் போதும் என் பாசம் மாறுமா? இடம் காணும் மாறும் போதும் என் பாசம் மாறுமா? தொழுவி கொள்ளு. ஓ தென்றலே, ஓ தென்றலே, கிளைகள் காணும் நேரத்தில் மீனாட்சி ஞாபகம். ஆ கிளைகள் காணும் நேரத்தில் மீனாட்சி ஞாபகம். நிலவான பார்க்கின்றேன் நினைவாடும் பூமுகம் தாய்மையின் சாயலை உன்னிடம் பார்க்கிறேன்.
என் நெஞ்சில் தவிக்கும் நினைவை, என் கண்ணில் மிதக்கும் கனவை, என் நெஞ்சில் தவிக்கும் நினைவை, என் கண்ணில் மிதக்கும் கனவை எடுத்து சொல்ல ஓ தென்றலே, என் தோளில் சாயவா, காதல் நெஞ்சில் ஆசையெல்லாம் உன்னோடு பேசவா. ஓ தென்றலே, ஓ தென்றலே, ஓ தென்றலே. நன்றி.
வேற பாட்டு பாட போறீங்களா?
இந்த பாட்டு பாடுங்க.
ஆஹா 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 ஆஹா. நிலா காகிறது, நேரம் தேய்கின்றது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. இந்த கைகள் மட்டும் உன்னை தீண்டும். காற்று வீசும் வெயில் காயம் காயம், அதில் மாற்றம் ஏதும் இல்லையே. ஆவானும் மண்ணும் தன்மை வாழச் சொல்லும் அந்த வாழ்த்து ஓயவில்லை என்றென்றும் வானில் நிலாகாகிறது, நேரம் தேய்கின்றது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். அதோ போகின்றது கானல் மேகம், மழையை காணவில்லையே. ஏதோ கேட்கின்றது கோயிலின் சோகம், இசையும் கேட்கவில்லையே. இந்த பூமியே பூவனம், இந்த பூவிதழ் சருகுதே. இந்த வாழ்க்கையே சீதனம், அதில் ஜீவனே போவதே. நிலா காகிறது, நேரம் தேய்கின்றது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே.
இந்த கைகள் மட்டும் உன்னை காணும். காற்று வீசும் வயல் காயம் காயம், அதில் மாற்றம் ஏதும் இல்லையே. ஆமானும் நம்மும் நம்மை வாழச் சொல்லும் அந்த வாழ்த்து ஓயவில்லை. என்றென்றும் வானில் நிலா காய்கிறது, நேரம் தேய்கின்றது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும்.
அருமையா, very good very good very good. அடுத்து பாடப்போவது தனஞ்சயன்.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அந்த மானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு. அந்த மானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு. அந்த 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 தென்னை தாலாட்டும் இளநீர், இந்த தீவில் பெண் தூவும் பன்னீர். அந்த மானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு. இந்த மேக கூந்தல் கலைகள் கடலாயிரில் ஆடும் அலைகள். இந்த மேக கூந்தல் கடல்கள் கடல் நீரில் ஆடும் அலைகள். உந்தன் மோகராகநாதம் இந்த ஏழை பாடும் வேதம். அந்த மானும் முன் போல அழகு, இளம் பாவை உன்னோடு உறவு. அந்த தென்னை தாலாட்டும் இளநீர், இந்த காதல் பெண் தூவும் பன்னீர். அந்த மானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு. நல்ல பூவும் தேனும் திரண்டு சுகம் பொங்கும் உள்ளங்கள் இரண்டு. நல்ல பூவும் தேனும் திரண்டு சுகம் பொங்கும் உள்ளங்கள் இரண்டு. இது ராஜயோக சொர்க்கம், இனி பேச என்ன வெட்கம். அந்த மானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு. இது ஏக்கம் தீர்க்கும் தனிமை, என்ன இன்பம் அம்மா உன் இளமை.
இந்த தேவி மேனி மஞ்சள் நான் தேடியாடும் ஊஞ்சல், உங்கள் கைகள் என்ற சிறையில் வரும் கால காலங்கள் வரையில் நான் வாழ வேண்டும் உலகில். அந்த மானை போல அருகில், அந்த மானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு. அந்த மானை பாருங்கள் அழகு, இளம் பாவை என்னோடு உறவு. நன்றி சந்தர்ப்பத்திற்கு.
Very good, very good.